Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராம நவமியில் அயோத்தி ராமர் கோவிலில் நடந்த ஒரு அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன அதிசயம் அப்படிங்கிறது சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. பொதுவாக ராமர் கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நிறைய பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் இருந்தாலும் அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவில் தான் முதன்மையான ஸ்பெஷல் கோவில் என்று சொல்லலாம். இங்குதான் ராமர் அவதரித்ததாக சொல்லப்படுது. மேலும் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு, பல போராட்டங்களுக்கு பிறகு அயோத்தி ராமர் கோவிலில் இந்த ஆண்டு மகா கும்பாபிஷேகமானது நடந்தது. கும்பாபிஷேகம் நடந்து டெய்லியுமே ராமருக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது. சுற்றுலாத்தலம் மாதிரி அது மாறி நிறைய பக்தர்கள் அங்கு சென்று சுவாமி தரிசனம் கூட செய்துட்டு வராங்க. இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீ ராம நவமியானது வந்ததுங்க. அதாவது ராமர் அவதரித்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்ததுங்க. அந்த ராம நவமி அயோத்தி கும்பாபிஷேகத்துக்கு பிறகு முதலாவதாக வரக்கூடிய நவமிங்க. அதனால் அயோத்தி ராமர் கோவிலில் இந்த ராம நவமி சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதாவது இது ஒரு கோலாகலமாக விழாவாக ஏற்பாடு செய்யப்பட்டு அயோத்தி ராமர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. அதில் ராமர் கருவறையில் இருக்கக்கூடிய அந்த ராமருடைய சிலையுடைய முகத்தில், அதுவோ அவர் பொட்டு வைக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு ஜொலிப்பானது தோன்றியது. அது சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் டைரக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமருடைய அந்த முகத்தில் படுற மாதிரி அந்த ஒளியானது அமைந்தது. அந்த ஒளியானது ராம நவமி அதுமா தென்பட்டு மக்கள் அதை பார்த்து புண்ணியம் அடையணுங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாயிருக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது ஸ்ரீராமர் வந்து நேரில் வந்தது போல் நமக்கு காட்சி தெரியுது. முதல்ல அந்த வீடியோவை பாருங்கள். ராம நவமியை முன்னிட்டு ராமருடைய அந்த முகத்தில் ஒரு வட்டம் போல் அந்த சூரிய ஒளி டைரக்டாக சிலை மீது விழுந்து காட்சி தருது. இதை பார்க்கும்போது ராம நவமியில் ராமரை பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைச்சிருக்கும். கண்டிப்பாக அயோத்திக்கு நிறைய பேர் போகணும்னு ஆசைப்பட்டு போக முடியாமல் எத்தனையோ பேர் இருப்போம். அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தது கோவிலில் போய் ராமரை பார்த்த தரிசனம் பண்ண புண்ணியம் வந்து கிடைக்கும். இந்த ராம நவமியை முன்னிட்டு நடந்த அதிசயத்தையும் பார்த்துட்டீங்க, அயோத்தியில் ராமரையும் பார்த்துட்டீங்க. இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு பல கோடி புண்ணியம் வந்து கிடைச்சிருக்கும். ஸோ இந்த ராமர் கோவிலில் நடந்த இந்த அதிசயம் எப்படி நடந்தது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இனிமேல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மேலும் ராமர் அயோத்தி கோவிலில் நடந்த இந்த அதிசயை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள்.
ராம நவமி அன்று அயோத்தி ராமர் கோவிலில் நடந்த அதிசயங்க இது. ராமர் நெற்றியில் டைரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய ஒளியானது விழுந்து காட்சி தந்திருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கீங்க. ராமநவமி தினத்தில் நடந்த அதிசயம்தான் இந்த அதிசயம். இந்த அதிசயம் பக்தர்களை பல பேரை வியப்பில் ஆழ்த்தியிருக்கு. இப்போ நாம் வீடியோ பார்க்கும்போது கூட நமக்கே வியப்பு வந்திருக்கும். புதிதாக கட்டப்பட்ட அயோத்தி ராமர் கோவிலில் ராமர் சிலையின் நெற்றியில பட்ட சூரிய ஒளி தான் மிக பிரம்மாண்டமான ஒளி என்று கருதப்படுது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் கடந்த ஜனவரி 22ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பல பேர் ராமரை தரிசனம் செய்து ஆசி பெற்றனர். அதன் பின்னர் ஏராளமான பொதுமக்கள் அங்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருந்து பக்தர்கள் திரண்டு வந்து ராமருடைய ஆசியை இங்கு பெற்று வருகின்றனர். ஸோ ரொம்ப சிறப்பான ஒரு தலமாக இந்த தலமானது இப்போ விளங்கி வருகிறது. இந்நிலையில் ராமநவமி நாளான நேற்றைய தினம் ராமர் கோவிலில் மதியம் சுமார் 12:16 மணிக்கு கருவறையில் உள்ள ராமர் சிலையின் நெற்றியில சூரிய ஒளிப்படக்கூடிய அரிய நிகழ்வானது நடைபெற்றதுங்க. சூரியனுடைய ஒளி ராமருடைய நெற்றியில திலகம் இட்டது போல் பட்டதுங்க. இந்த காட்சியானது நேற்றைய இந்த ராம நவமியில சுமார் 5 நிமிடம் மட்டுமே நீடித்ததுங்க. இந்த அரிய நிகழ்வு தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி அனைத்து தரப்பினர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. அப்படி ஆச்சரியத்தை ஏற்படுத்தின வீடியோவை நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இந்த ஒளி ராமர் நெற்றியில் படக்கூடிய விதத்துல தான் ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது சூரிய ஒளி ராமருடைய நெற்றியில படுற மாதிரி தான் இந்த கோவிலுடைய கட்டட அமைப்பானது இருக்குங்க. இந்த நிகழ்வை நேரில் பார்த்தவர்கள் ராம கோஷம் எழுப்பி ராமரை வழிபட்டனர். ராம நவமியை முன்னிட்டு அங்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. இந்த பாலராமர் மஞ்சள் நிற ஆடை அலங்காரத்தில் நேற்று நெற்றியில சூரிய ஒளியோடு காட்சி தந்தார். ராமருக்கு நேற்று 56 வகையான பிரசாதங்கள் படைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டது. அந்த 56 பிரசாதங்களோடு நேற்று சிறப்பு அலங்காரங்களும் சிறப்பு அன்னதானங்களும் நடைபெற்றது. ராம நவமியில் அயோத்தியில் ராமருடைய சூரிய ஒளி நெற்றியில படக்கூடிய காட்சியோடு இந்த வீடியோவில் நாம் பார்த்தது. கோவிலுக்கு போகாமையே நாம் ராமரை பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைச்சிருக்கோம். ஸோ ராமர் பற்றி நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குங்க. ராமர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷ்ணுவுடைய அவதாரம் தாங்க.
ராமர் வந்து மனிதராக பிறந்து வாழ்ந்து இப்படிதான் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்ற நெறிமுறைகளை கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அவதாரம் ரொம்ப முக்கியமான அவதாரமாக கருதப்படுது. ஸோ ராம அவதாரத்தில் நிறைய நல்லது கெட்டது எல்லாமே வந்து ராமர் சொல்லியிருக்கிறாரு. மக்கள் நாம் இப்படி தான் வாழணும், இப்படி நெறிமுறையோடு இருக்கணும் அப்படின்லாம் அவர் சொல்லி வைத்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் வாழலாம். ராமாயணத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பற்றி நிறைய தாள்கள் நாம் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ராமர் மீது தீவிர பக்தி கொண்டவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருடைய அவருடைய நெஞ்ச பிளந்து ராமரையே சீதாதேவியை வைத்திருக்கிறது காட்சி தந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு ராமருடைய பக்தர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆஞ்சநேயர். அதனால தான் ஆஞ்சநேயரை வழிபட்டால் கூட ராமரை வழிபட்ட புண்ணியமானது கிடைக்குங்க. ஸோ ராமர் கோவில்லாம் வந்து நிறைய இடங்கள்ல இல்லாமல் தாங்க இருக்குது. ஸோ ராமர் கோவில் குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்குது. அதில் ரொம்ப ஃபேமஸானதுன்னா அது இந்த அயோத்தி தான். பல ஆண்டுகள்ங்க, ஓராண்டு ரெண்டு ஆண்டு கிடையாது, பல நூறு ஆண்டுகள் போராட்டம் நடந்ததுங்க. அந்த போராட்டங்களுக்கு விடிவு காலம் கடைசியாக கிடைச்சி மகா கும்பாபிஷேகம் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெற்றதுங்க. அப்போ ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டாங்க, முக்கிய பிரமுகர்கள்லாம் கலந்து கொண்டாங்க. ஸோ அந்த கோவில் ஒவ்வொன்றுமே வந்து சிற்பி போல செதுக்கியிருக்கிறாங்க. அந்த சிற்பி அந்த இடத்துல இருக்கிறது அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்கிறாங்க. அந்த இடத்துல ராமரோட சக்தி இருக்கிறதுனால தான் நெற்றியில் சூரிய ஒளி மாதிரி கட்டுற மாதிரியான அமைப்பு அங்கே இருந்து கரெக்டாக அந்த அமைப்பு சக்ஸஸ் ஆகுது. எல்லாராலையும் கட்டிட முடியும், ஆனால் அந்த இது சக்ஸஸ் ஆகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது இந்த இடத்துல சக்ஸஸ் ஆகுது. அப்போ இந்த இடத்துல ராமர் இருக்கிறாரு அப்படிங்கிறது உறுதியாகுது. அது மட்டும் இல்லாமல் ராம ஜென்மாஷ்டமியை முன்னிட்டு இனி இந்த தொடர்ந்து சில நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமர் வழிபாடு செய்யலாங்க. ராம நவமியில் வழிபாடு செய்ய தவறினவங்கெல்லாம் இந்த சனிக்கிழமை வர அன்னைக்கு நாம் ராம நவமி வழிபாடு செய்யலாங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி வடமாலையை சாத்தி வழிபாடு செய்து ராமர்கிட்ட என்னுடைய வேண்டுதலை சொல் அப்படிங்கிற மாதிரி வேண்டி வந்தாலே ஆஞ்சநேயர் நமக்கான வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. அதனால் ராம நவமியில் வழிபாடு செய்யாமல் இருக்கிறவங்க இந்த ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபட்டு ராமரை வழிபட்ட புண்ணியத்தை வந்து பெற்றுக்கோங்க. ஸோ ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, ராம நவமியை வந்து கண்டிப்பாக ஒவ்வொருவரும் வழிபாடு செய்யணுங்க. ஏன்னா வாழ்க்கையில் ராமரை போல இருக்கணும், சீதாவை போல இருக்கணும் அப்படிங்கிற பேர் வாங்குறது அவ்வளோ ஒரு ஈஸியான டாஸ்க் கிடையாது. அந்த ஈஸியாக நமக்கு கிடைக்காத இந்த வரத்தை நாம் பெறுவதற்கு ராமருடைய ஆசீர்வாதமும் சீதாவுடைய ஆசீர்வாதமும் தேவை. அதனால தான் இவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு இவங்களுடைய பிறந்த நாளான ராமநவமியில் வழிபாடு செய்யணும்னு நான் சொன்னேன். அதை ஆல்ரெடி வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன் எப்படி வழிபாடு செய்யணும்னு. இப்போ ராமநவமி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால சனிக்கிழமை ராமநவமி வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்தால் அந்த நாளில் வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக புண்ணியம் கிடைக்கும். நம்பிக்கையோடு ராமநவமியில் வழிபாடு செய்யுங்க. அயோத்தியில் ஸ்ரீராமர் கோவிலில் நடந்த இந்த அதிசயத்தை இப்போ நாம் எல்லாருமே பார்க்கணுங்கிறதுனால தான் நான் இப்போ லைவாக இந்த வீடியோவில் அந்த வீடியோவை ஷேர் பண்ணேன். ஸோ நீங்கள் பார்த்து கண்டிப்பாக ராமருடைய அருளை பெற்றது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அருளை பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ஸ்ரீராமருடைய அருளை பெறுவதற்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். ஸ்ரீராமருடைய அருளை இந்த வீடியோ மூலிமா பார்த்து அவங்களும் வந்து வாழ்க்கையில் புண்ணியம் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு சுவாரஸ்யமாக புதிய வீடியோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.